திருப்புகழ் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. இல்லை என நாணி உள்ளதின் மறாமல் எள்ளின் அளவேனும் பகிராரை எவ்வம் என நாடி உய் வகையிலேனை எவ்வகையு நாமும் கவியாகச் சொல்ல அறியேனை எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏது என்று உணரேனை தொய்யும் உடல் பேணு பொய்யனை விடாது துய்ய கழல் ஆளும் திறம் ஏதோ. வல் அசுரர் மாள நல்ல சுரர் வாழ மையவரை பாகம் பட மோது மை உலவு சோலை செய்ய குளிர் சாரல் வள்ளிமலை வாழும் கொடி கோவே வெல்லு மயிலேறு வல்ல குமரேச வெள்ளில் உடன் நீபம் புனைவோனே வெள்ளி மணி மாட மல்கு திரு வீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. வெள்ளி நகர் மேவும் பெருமாளே வள்ளிமலை வாழும் கொடி கோவே வெள்ளில் உடன் நீபம் புனைவோனே துய்ய கழல் ஆளும் திறம் ஏதோ. வலிய அசுரர் மாளவும் நல்ல குணமுள்ள தேவர்கள் வாழவும் குற்றமுள்ளவர்களை கூறுபட்டு ஒழிய போர் புரிந்த தலைவரே கோவே, இருள் சூழ்ந்த சோலைகளையும் செவ்விய குளிர் வாய்ந்த மலைப்பக்கங்களையும் உடைய வள்ளிமலையில் வாழ்ந்த கொடி போன்ற வள்ளிநாயகியின் தலைவரே, வெல்ல வல்ல மயிலில் ஏறும் வலிமை மிகுந்த குமாரக் கடவுளே, விளவின் தளிருடன் கடப்ப மலர் மாலையை அணிபவரே, அழகிய வெண்ணிற மாடங்கள் நிறைந்த செல்வம் கொழிக்கும் திருவீதிகளை உடைய வெள்ளிகரம் என்னும் திருத்தலத்தில் வாழும் பெருமை மிகுந்தவரே என்று சொல் இல்லை என்று சொல்வதற்கே நாணமுற்று உள்ள பொருளை மறுக்காமல் எள்ளினளவாவது பகிர்ந்து கொடுக்காதவர்களை வெறுக்கத்தக்கவர்கள் என்று ஆய்ந்து அறிந்து பிழைக்கும் வகையில்லாத என்னை எந்த முறையிலும் தேவரீருடைய திருப்பெயர்களை பாடலாக அமைத்துச் சொல்லத் தெரியாத என்னை முடிவு எல்லை காண முடியாத பழைய மூலப்பொருள் இன்னது என்று உணராத என்னை இளைத்து துவளும் இந்த உடம்பை விரும்பி போற்றும் பொய்யனாகிய என்னை புறக்கணித்து ஒதுக்கி விடாமல் பரிசுத்தமான உமது திருவடி ஆண்டு அருளும் வழி ஏதேனும் உண்டோ? அறிகிலேனே.
வெள்ளிகரம் வாழும் எம்பிரானே, பொய்யனை விடாது ஆளும் திறம் ஏதோ என்று வேண்டியவாறு வழி ஏதேனும் உண்டோ அறிகிலேனே, தேவரீர் ஆண்டு அருளும் வழி தேடி என்னை அருள வேண்டும் என்று வேண்டியவாறு